பெரியார் நகர், கார்த்திகேயன் சாலை, கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன், பெருநகர சென்னை மாநகராட்சி. இது கார்த்திகேயன் சாலை. இது பெரியார் நகர் தான். வருகின்ற வெள்ளிக்கிழமை ஒரு நூலகம் திறப்பு விழா இருக்கிறது. முதல்வர் வந்து அதை திறந்து வைக்கிறார். இப்பொழுது நான் உள்ளே சென்று எல்லாம் பார்த்து வந்தேன். மற்றொரு அமைச்சர் சேகபா சேகர் பாபு அவர்கள் அவர்களும் வந்தார்கள். அவர்கள் வந்து எல்லாம் பார்த்துவிட்டு போய்விட்டார்கள். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து வருகிறது. அதையெல்லாம் பார்த்துவிட்டுத்தான் இப்பொழுது நிறைய முதல்வர் வருகிறார், மினிஸ்டர் வருகின்ற வருக அமைச்சர்கள் வருகிறார்கள் என்பதற்காக கொஞ்சம் பலத்த பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் அந்த நூலகம் என்பதால் பெரியதாக யாரும் தடை செய்யவில்லை. உள்ளே சென்றேன், பார்த்தேன், வந்துவிட்டேன். இந்த இடத்தில் தான் தற்பொழுது இருக்கிறேன். இப்போ ஒரு தகவல் தான் அது சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே நிற்கிறேன். அது என்ன தகவல் என்றால், ஒரு பத்து பதினொன்றாம் நூற்றாண்டில் கர்நாடகாவில் பெல்காம் என்ற இடத்தில் தேவதாசி முறை என்ற ஒன்று வந்தது, வந்துள்ளது. தேவதாசி முறை. தேவதாசி முறை என்றால் எல்லோருக்கும் தெரிந்த சினிமாவெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அது முக்கியமான என்றால் தெய்வத்திற்கு ஒப்படைத்தல், அதாவது தெய்வத்திற்கு சேவை செய்வது. அப்படித்தான் அந்த தேவதாசி முறை வந்தது. பத்து பதினோராம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் என்று சொல்லலாம். அந்த முறை ஒரு சட்டத்தினால் தடை செய்யப்பட்டது, தேவதாசி முறையை. எப்பொழுது? ரெண்டாயிரத்தி பதினொன்னில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னில் அந்த சட்டத்தின் மூலம் அதை தடை செய்யப்பட்டது. அதாவது பல பெண்களை, பருவமடைந்த பெண்களை பலவந்தமாக அவர்களை தேவதாசி முறைக்கு கொண்டு வந்தார்கள். சேவை செய்வதுதான் தெய்வத்திற்கு, அதாவது கோயிலுக்குத்தான். தெய்வத்திற்கு என்றால் கோயிலுக்குத்தான். அதாவது பெல்காம் என்ற இடம், அங்கே ஒரு இடமும் இருக்கிறது.
சடையப்பட்டியோ சவடப்பட்டியோ சவட சவடப்பட்டிங்கிற ஒரு இடம், அது அங்கே தான் வந்து அந்த இடமே தொடங்கியது. கிருஷ்ணதேவர் காலத்துக்கு பிறகு அல்லது அந்த காலம் என்றே சொல்லலாம். அப்பொழுதுதான் அந்த முறை வந்தது. அது பிற்காலத்தில் தாசி குலமாக மாறிவிட்டது. தாசிகள் என்றாலே பலவந்தமாக பெண்களை தாசி அழைத்து அவர்களோட உடலுறவு கொள்வதுதான். அப்படி மாறிவிட்டார்கள். பிபிசி தமிழ் செய்தி அறிக்கையில் அதை நான் படித்து தெரிந்து கொண்டேன். இந்த தேவதாசி முறை என்பது பாலியல் தொழிலுக்காக மாற்றப்பட்டுள்ளார்கள் பலர். அது தடை செய்யப்பட்டாலும் இன்றளவும் இந்தியா முழுவதும் பல இடங்களில் இருக்கிறது, நடந்து வருகிறது. என்னதான் கட்டுப்பாடு இருந்தாலும் சட்டத்திட்டங்கள் இருந்தாலும், ஆனால் பெண்கள் பணத்திற்காக ஆடம்பரமாக வாழ்வதற்காக அவர்கள் திருமணம் செய்து கொண்டாலும் பிள்ளைகளை பெற்றுக்கொண்டாலும் கூட அவர்கள் இந்த பாலியல் தொழில் ஈடுபட்டுள்ளார்கள், ஈடுபட்டு வருகிறார்கள். அதுதான் தகவல். இது தேவதாசி முறை. தெய்வத்திற்கு சேவை செய்ய தொடங்கி தற்பொழுது பாலியல் தொழிலாக மாறியிருக்கிறது. அந்த செய்தி பிபிசி மூலம்தான் தெரிந்து கொண்டேன். அது முல்லா தகவலும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த பிபிசியில் தேடலாம், கூகுளில் தேடினால் உங்களுக்கு அது சம்பந்தமாக எல்லா விஷயமும் கிடைக்கும். தேவதாசி முறை இருந்தாலும் வந்து இன்றளவும் நமக்கு எல்லா நகரங்களிலுமே, சென்னை மட்டுமல்ல, பாம்பே மட்டுமல்ல, டெல்லி மட்டுமல்ல, கல்கத்தா மட்டுமல்ல, எல்லா நகரங்களிலுமே, குறிப்பாக பெங்களூர் சொல்லலாம், பல இடங்களில் இந்த பாலியல் தொழில் நடந்து வருகிறது. அதை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு கூட்டமாக நடத்தினால்தான் அது வெளியே வரும். ஒருத்தருக்கு ஒருவர் என்றால் தெரியாது. ஆதி காலத்தில் அந்த ராஜாக்கள் போனார்கள், பெண்களை வைத்து கொண்டார்கள். ஜமீன்தார்கள் சென்றார்கள். ஊரிலே இருக்கக்கூடிய முக்கியமான பதவியில் இருப்பவர்கள் கிராமத்தில் அவர்கள் அந்த பெண்களை வைத்து கொண்டார்கள். அதை வைப்பாட்டின்னு சொல்லுவோமே, அந்த முறையில் தான் வச்சிருந்தாங்க. இப்படித்தான் இந்த தாசி குலம் எல்லாம் வந்தது, நடைமுறைக்கு வந்து தடைப்பட்டாலும் அது இருக்கிறது. அதை பற்றி மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. பெரியார் நகரில் இருந்து நான் இதை பேசி வருகிறேன். ஆனால் இது ஒரு விரும்பத்தகாத தகவல்தான். ஆனாலும் இன்று நாட்டில் இது இருக்கிறது, அதற்காகத்தான்.